நமது கருமணி வழியாக நம் விழித்திரை, அதனுடன் இணைந்த நரம்பு, இதன் வழியாகத்தான் நாம் உற்று பார்க்கக்கூடிய எந்த செயலாக, எந்த உணர்வாக, எதுவாக இருந்தாலும் கருமணிகள், நம் விழித்திரை, நரம்பு இவைகளின் வழியாகத்தான் இந்த செய்திகள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் எல்லா அணுக்களுக்கும் நம் கண் இமைப்பதற்குள் இந்த செய்திகள் செல்லுகின்றது. ஆனால் நமது குரு அவர்கள் இந்த கருமணிகளிலும் இந்த வெளித்திரையிலும் நரம்பிலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை மீண்டும் மீண்டும் நாம் நினைவுபடுத்தி அதிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பதிவாக்கி விட்டோம் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை எளிதில் கவரக்கூடிய சக்தியும் நம் நினைவாற்றல் நினைத்த மாத்திரத்தில் அந்த மகரிஷியுடன் தொடர்பு கொள்வதற்கும் அந்த மெய்ஞானிகள் பெற்ற ஆற்றலை நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் அந்த அருள்ஞான சக்தியாக உடனுக்குடன் நாம் இணைக்க முடியும். என்னால் இதைத்தான் வால்மீகி லவாகுசா என்று உணர்த்தியிருப்பார். நாம் சந்தர்ப்பத்தில் ஒரு உணர்வை நுகர நேர்ந்தாலும் அல்லது அந்த உணர்வு வலுவாக நம் மீது மோதினாலும் நம் கண்ணின் நினைவை இது போன்ற உயிரோடு ஒன்றை செய்து ஒரு நட்சத்திரத்தினை நினைவு கொண்டு வந்தால் அது நாம் நுகர்ந்த அல்லது நம் மீது மோதிய அந்த உணவின் எதிரலையாக, எக்கோவாக அதிலிருந்து நம்மை அது தீமையாக இருக்கும் பொழுது அதிலிருந்து மீட்கக்கூடிய சக்தியாக வழியறிந்து செயல்படக்கூடிய ஞானமாக, உதாரணமாக இந்த மிருகங்களுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய விஷத்தினுடைய வலுவால் இரவு நேரத்திலே அதனுடைய கண் ஒளிகளுக்கு அதுவே எதிர்மறையாக இயக்கி தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய எதிரியோ அல்லது தன் உணவையோ அது சுட்டி காட்டுவது போன்று நஞ்சினை வென்ற அகஸ்தின் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை நம் கருமணிகளுக்கும் கருவிகளுக்கும் நரம்புகளுக்கும் அந்த வலுவை ஏற்றி கொடுத்தோம் என்றால் தீமைகளை முன்கூட்டி அறியக்கூடிய நிலையும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஞானமும் உடனுக்குடன் நாம் அந்த கண நேரத்திலே பெற முடியும், அதை மாற்றிக்கொள்ள முடியும். நம்மை அது உணர்ச்சி வசப்பட செய்யாது என்று நாம் சாதாரணமாக டென்ஷன் என்று சொல்கின்றமே, அதுபோல் இல்லாதவை நம் மனதை சமப்படுத்தி சீரான பாதையிலே அமைதி கொண்டு தெளிவான நிலைகள் கொண்டு தெளிந்து தெரிந்து அந்த நேரத்தில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்ற தெளிந்த ஞானமாக அருள் சக்தியாக நமக்கு அது வழிகாட்டும். அதனால்தான் குருநாதர் அடிக்கடி எம்முடைய உபதேசங்களை அடிக்கடி நீங்கள் கேட்டு ஆழமாக பதிவு செய்தால், என்றால் நான் கொடுக்கக்கூடிய அந்த உபதேச உணர்வின் ஒளிகள் உங்கள் செவிகளிலே பட்டு அந்த உணர்ச்சிகளை உந்தப்படும் பொழுது எந்த ஞானி எந்த ரிஷி அந்த அருள்ஞானம் பெற்று அருள்வழி வாழ்ந்து தீமைகளை வென்று உணர்வு ஒளியாக மாற்றினான் அந்த நினைவாற்றல் உங்கள் கண்ணுக்கே வரும். உங்கள் கண் வழி அந்த உயர்ந்த சக்திகளை அந்த பதிவாக்கியதின் துணை கொண்டு குரு அருளால் நீங்கள் எளிதில் பெற முடியும் என்பதை ஞானகுருனுடைய உபதேசங்களை அடிக்கடி கேட்டு பதிவாக்க வேண்டியனுடைய அவசியத்தை உணர்த்தியுள்ளார்கள். ஆகவே அந்த நினைவாற்றல், அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் ஞான குருவுக்கு இவ்வாறு அந்த மகா ஞானிகளுடைய நினைவாற்றலை பெரும்படியாக அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இந்த தகுதியை ஏற்படுத்தி அவரை பெரும்படி செய்தாரோ அதே போன்றுதான் நமது குருவும் நம்முடைய கண்களுக்கு அந்த ஆற்றலை அதை பெறக்கூடிய தகுதியாக அதை ஏற்படுத்துகின்றார்.